வணக்கம். தமிழக பகுதிகளில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்வுகளை விரிவாக காண்பதற்கு முன்பு தலைப்புச் செய்திகளை காண்போம். மூதாட்டியிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிப்பு, சிசிடிவி காட்சிகள் மூலம் விசாரணை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் சிறப்பு பூஜை. விவசாய கிணற்றில் கோழி பன்றி கழிவுகள் நடவடிக்கை எடுக்க புரட்சி பாரதம் கட்சி வலியுறுத்தல். இனி விரிவான செய்திகள். தமிழக முதலமைச்சர் பிறந்த நாளை முன்னிட்டு பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் சிறப்பு பூஜையில் ஈடுபட்ட அமைச்சர் செஞ்சி மஸ்தான். முதலமைச்சர் ஸ்டாலின் பிறந்த நாளை முன்னிட்டு தமிழகம் முழுவதும் முதலமைச்சரின் பிறந்தநாள் விழா கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் அடுத்த தீவனூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் சிறப்பு வழிபாட்டில் ஈடுபட்டு முதலமைச்சர் ஸ்டாலின், அவரது மனைவி துர்கா ஸ்டாலின், உதயநிதி ஸ்டாலின் மற்றும் அவர் மனைவி பெயர்களில் சிறப்பு பூஜை செய்தார். இதில் மயிலம் சேர்மன் யோகேஸ்வரி மணிமாறன், ஒன்றிய செயலாளர் மணிமாறன் மற்றும் திமுக நிர்வாகிகள் பலர் உடனிருந்தனர்.
ராஜா மஸ்தான் கன்னிராசி ஹஸ்த நட்சத்திரம்.
கோவில்பட்டி தலைமை தபால் நிலையத்தில் நடைபெற்ற விபத்து காப்பீடு முகாம் ஆர்வமுடன் பங்கேற்ற அனைத்து வகை வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டியில் உள்ள தலைமை தபால் அலுவலகத்தில் இந்திய அஞ்சல் துறை, இந்திய போஸ்ட் பேமெண்ட்ஸ் வங்கி மற்றும் இ-வாகன் சேவை தமிழ்நாடு சார்பில் அனைத்து வாகன ஓட்டுநர்கள், வாகன உரிமையாளர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு விபத்து காப்பீடு முகாம் நடைபெற்றது. இந்த முகாமில் ரூபாய் ஐநூற்று ஐம்பத்தி ஒன்பதுக்கான விபத்து காப்பீடு பாலிசியை லாரி, வேன், ஆட்டோ உள்ளிட்ட அனைத்து வாகன ஓட்டுநர்கள், உரிமையாளர்கள் பங்கேற்று தங்களது பெயரை பதிவு செய்து விபத்து காப்பீடு அட்டை பெற்றுக் கொண்டனர். இந்த விபத்து காப்பீடு மூலமாக விபத்தில் உயிரிழந்தால் பத்து லட்சம் ரூபாய் வரை இழப்பீடு கிடைக்கும். விபத்தில் காயம் ஏற்பட்டால் எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரை மருத்துவ செலவுக்கான காப்பீடு தொகை கிடைக்கும். இதுபோன்ற பல்வேறு அம்சங்கள் இந்த காப்பீடு திட்டத்தில் இருப்பதால் அனைத்து வாகன ஓட்டுநர்கள் மற்றும் உரிமையாளர்கள் ஆர்வமுடன் பங்கேற்று பதிவு செய்து கொண்டனர்.
இது பிடிஎஃப் போட்டு விட்ருவா?
தேனி மாவட்டம் வருசநாட்டு பகுதியில் வாழும் மக்களிடையே தமிழ் மொழியின் மீது ஆர்வத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் வைகை தமிழ் மன்றம் தொடக்க விழா நடைபெற்றது.
தேனி மாவட்டம் வருசநாட்டு பகுதியில் வாழும் மக்களிடையே தமிழ் மொழியின் மீது ஆர்வத்தை வளர்க்க வேண்டும் என்ற நோக்கத்தில் கடமலைகுண்டு சேர்மலைராம் மகாலில் வைகை தமிழ் மன்றம் தொடக்க விழா சிறப்பாக நடைபெற்றது. நிகழ்விற்கு ராதா மணிமேகலை தலைமை வகித்தார். திருக்குறள் சீனிவாசன் முன்னிலை வகித்தார். நூலகர் ராஜசேகர் வரவேற்புரை நிகழ்த்தினார். ஆசிரியர் செல்வம் நிகழ்வை நெறிப்படுத்தி வழங்கினார். வாழ்த்துரையாக N K Govindan, T K R Murugesan, Marimuthu, Amudha, Vellaichamy, Balakrishnan, Ravichandran ஆகியோர் வாழ்த்தி பேசினர். சிறப்புரையாக தேனி வைகை தமிழ்ச்சங்க நிறுவனர் இளங்குமரன் வைகை குறித்தும் வைகை வளர்த்த தமிழ் குறித்தும் சிறப்பான உரையை நிகழ்த்தினார். செல்ல முருகேசன் நன்றி உரை வழங்கினார். பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகள், திருக்குறள் ஒப்புவித்தல் போன்ற நிகழ்வுகளும் சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் திரளான தமிழ் ஆர்வலர்கள் பங்கேற்றனர்.
உயிரை விட்டு நினைவில் அணைத்து
வந்துள்ளேன். அனைவருக்கும் வணக்கம். அதாவது.
சிகரம் உதித்து வருக சிறப்பித்த எங்கள் ஐயா பெற்றெடுத்த அன்புக்குரிய நண்பர், ஆசிரியர், பன்முகத்தன்மையின் பேரா.
விருத்தாச்சலம் வானொலி திடலில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் அறிமுக கூட்டம் நடைபெற்றது.
கடலூர் மாவட்டம் விருத்தாச்சலம் வானொலி திடலில் நாம் தமிழர் கட்சியின் நாடாளுமன்ற வேட்பாளராக அறிவிக்கப்பட்டுள்ள முட்லூர் அரசு பள்ளியின் ஓய்வு பெற்ற முன்னாள் தலைமை ஆசிரியர் வே மணிவாசகன் அறிமுக பொதுக்கூட்டம் நடைபெற்றது. மாநில ஒருங்கிணைப்பாளர் அமுதா நம்பி தலைமை தாங்கினார். மண்டல செயலாளர் தமிழ், மாவட்ட பொருளாளர் சிந்தனை வளவன் ராஜதுரை, சுற்றுச்சூழல் பாசறை செயலாளர் கதிர்காமன், தொழில்நுட்ப பாசறை வினோத், மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் குமார், தொகுதி ஒருங்கிணைப்பாளர் சதீஷ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். நாம் தமிழர் கட்சியின் மாநில மாணவர் பாசறை ஒருங்கிணைப்பாளர் அனிஸ் பாத்திமா, வேட்பாளர் மணிவாசகம் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இந்த நிகழ்வில் சிவகுரு, சிலம்பரசன், ராமகிருஷ்ணன், ராஜேந்திரன், மணிகண்டராஜா மற்றும் மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
இங்க இருக்கிற தொகுதி ஒன்பது தொகுதிகளை கொண்ட ஒரு மாவட்டம். எவ்வளவு சிரமம் இருக்கும் இந்த தொகுதியில.
முத்தாமல் இருக்கிறதா என்று ஒடித்து ஒடித்து பார்த்து வாங்குகிறோம். கத்தரிக்காய் பிஞ்சாக இருக்கிறதா என்று பார்த்து வாங்குகிறோம். இனத்தை, நம் ஈழ சொந்தங்களை ஒன்றரை லட்சம் பேரை கொன்று குவித்தது.
தமிழ் மக்களை பாதிக்கக்கூடிய ஒரு கேடான நிலையான ஆட்சியை தொடர்ந்து நாம் வழங்கி கொண்டிருக்கிறோம்.
தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற திம்மரச நாயக்கனூர் அரசு பள்ளி ஆண்டு விழா நடைபெற்றது.
ஆண்டிப்பட்டி அருகே திம்மரச நாயக்கனூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் தொண்ணூத்தி ஒன்பதாவது ஆண்டு விழா நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியர் சத்யசீலா தலைமை தாங்கினார். ஊர் முதன்மைக்காரர்கள் அழகர்சாமி, பாண்டீஸ்வரர், ராம்குமார், தொழிலதிபர் டி டி கே நிறுவன மேலாளர் செல்வம் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். தமிழக முதல்வர் அனைத்து அரசு பள்ளிகளிலும் ஆண்டு விழா கொண்டாடப்பட வேண்டும் என உத்தரவிட்டதை அடுத்து தமிழகம் முழுவதும் அரசு தொடக்கப்பள்ளி, நடுநிலை பள்ளிகளில் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருகிறது. ஆனால் கடந்த பல ஆண்டுகளாகவே திம்மரச நாயக்கனூர் கிராமத்தில் உள்ள அரசு நடுநிலைப் பள்ளியில் ஆண்டுதோறும் ஆண்டு விழா கொண்டாடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் ஆண்டு விழாவிற்கு முன்பாக நடைபெற்ற பேச்சு போட்டி, பாட்டு போட்டி, ஓவிய போட்டி, கட்டுரை போட்டி, நடன போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கல்வி பயின்ற பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாக பதக்கங்கள் வழங்கப்பட்டன. மேலும் கடந்த ஆண்டு பள்ளி அளவில் முதல் மூன்று மதிப்பெண்கள் எடுத்த மாணவ மாணவிகளுக்கும் பரிசுகள் வழங்கப்பட்டன. பின்பு மாணவ மாணவிகள் பங்கேற்ற தமிழர்களின் பாரம்பரிய கலையான பரதநாட்டியம், கும்மிப்பாட்டு, கரகாட்டம் ஆகிய கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை மிகவும் கவர்ந்தது. இதையடுத்து தனியார் பள்ளிகளுக்கு இணையாக ஆண்டு விழாவை நடத்திய ஆசிரியர்களுக்கு பழைய மாணவர்கள் சங்கம் சார்பாக பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்பட்டது. பள்ளி ஆண்டு விழாவையொட்டி பெற்றோர் ஆசிரியர் சங்கம், இல்லம் தேடி கல்வி, பள்ளி மேலாண்மை குழு அடங்கிய கிராம மக்கள் தங்களது ஊர் திருவிழாவை போல் ஏற்பாடு செய்து அனைவரும் திரளாக வந்து கலந்து கொண்டனர். இதனால் திம்மரச நாயக்கனூர் கிராமமே பள்ளி ஆண்டு விழாவால் விழாக்கோலம் பூண்டிருந்தது.
ஏழாம் வகுப்பு. பள்ளியின் அறிவியல் பட்டதாரி ஆசிரியர் விஜயலட்சுமி டீச்சர்.
பண்ருட்டி அருகே பட்ட பகலில் கத்தியை காட்டி அரிசி கடையில் மூதாட்டியை மிரட்டிய வாலிபர் கல்லாப்பெட்டியில் இருந்த ரூபாய் ஐந்தாயிரம் பணத்தை திருடிக் கொண்டு தப்பி ஓட்டம். சிசிடிவி காட்சியை வைத்து காவல்துறையினர் தேடி வருகின்றனர்.
கடலூர் மாவட்டம் பண்ருட்டி லிங்க் ரோட்டில் அரிசி கடை வைத்திருப்பவர் ராஜேந்திரன். இவரது மனைவி அறுபத்தி ஐந்து வயதான யசோதா. இவர் மதிய வேளையில் கடையில் தனியாக இருந்தார். அப்போது அங்கு இருசக்கர வாகனத்தில் வந்த வாலிபர் ஒருவர் திடீரென கடைக்குள் புகுந்து யசோதாவை கத்தியை காட்டி மிரட்டினார். மேலும் கல்லாப்பெட்டியில் இருந்த ஆயிரம் ரூபாய் பணத்தை திருடிக்கொண்டு அங்கிருந்து தப்பி சென்றார். இதனால் அதிர்ச்சியடைந்த யசோதா கூச்சலிட்டார். இந்த சத்தம் கேட்டு அக்கம் பக்கத்தினர் ஓடி வந்தனர். ஆனால் அதற்குள் மர்ம நபர் அங்கிருந்து தயாராக நிறுத்தி வைத்திருந்த இருசக்கர வாகனத்தில் சென்று தலைமறைவாகிவிட்டார். பின்னர் இதுகுறித்து யசோதா கொடுத்த புகாரின் அடிப்படையில் பண்ருட்டி காவல்துறையினர் விரைந்து வந்து திருட்டு நடந்த கடையை பார்வையிட்டு அங்கிருந்த கண்காணிப்பு கேமராவை ஆய்வு செய்தனர். விசாரணையில் யசோதாவை கத்தியை காட்டி மிரட்டிவிட்டு பணத்தை திருடிய வாலிபர் பண்ருட்டி திருவதிகை குட்டை தெருவை சேர்ந்த சுந்தரமூர்த்தி மகன் ஐயனார் என்பது தெரிய வந்தது. இதையடுத்து அவரை காவல்துறையினர் கைது செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். பட்டப்பகலில் நடந்த இந்த சம்பவம் பண்ருட்டியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஓடியாடுறேன் நான் பின்னாடியே. அவத்த தான் ரெண்டு பேர் நிற்கிறாங்க, இங்கே தான் நிற்கிறாங்க, என்னன்னு கூட யாருமே கேட்கல. அவன் என்ன வேகம் வண்டி எடுத்து பாருங்க.
உளுந்தூர்பேட்டை வட்டம் குன்னத்தூர் கிராமத்தில் புதுச்சேரி பிம்ஸ் மருத்துவமனை மற்றும் புதிய தளிர் அறக்கட்டளை இணைந்து நடத்திய மாபெரும் இலவச பொது மருத்துவ முகாம் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை அருகே எம் குன்னத்தூர் கிராமத்தில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப் பள்ளியில் புதிய தளிர் அறக்கட்டளை நிறுவன தலைவர் பாலி ஐயாத்துரை திருசங்கு தலைமையிலும் குன்னத்தூர் ஊராட்சி மன்ற தலைவர் சிவா முன்னிலையிலும் குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைக்கப்பட்டது. பிம்ஸ் மருத்துவமனை மருத்துவர்கள், செவிலியர்கள், பள்ளி தலைமை ஆசிரியர், புதிய தளிர் அறக்கட்டளை ஒருங்கிணைப்பாளர் விஜய், வினோத், கண்ணன், கார்த்திகேயன், சமூக சேவகர் கிளியூர் பார்த்திபன், முகாம் அமைப்பாளர் சத்தியமூர்த்தி மற்றும் ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவ பரிசோதனை செய்தனர். இறுதியில் பள்ளி வளாகத்தில் புதிய தளிர் அறக்கட்டளை புதிய சிறகுகள் ஐ ஏ எஸ் அகாடமி சார்பாக மரக்கன்றுகள் நடப்பட்டது.
உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்திற்கு திருவாச்சியை காணிக்கையாக வழங்கப்பட்டது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் உளுந்தூர்பேட்டை ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி ஆலயத்தில் அதிமுக பனிரெண்டாவது வார்டு கழக செயலாளர் முருகன் ஸ்ரீ அங்காள பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு திருவாச்சியை காணிக்கையாக வழங்கினார். இதில் முக்கிய வீதிகளில் ஊர்வலமாக சென்று கள்ளக்குறிச்சி மாவட்ட கழக செயலாளரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான குமரகுரு முன்னிலையில் முருகன் காணிக்கையாக வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர் மணிராஜ், நகர கழக செயலாளர் துரை, முன்னாள் ஒன்றிய துணை சேர்மன் சாய்ராம் மற்றும் அதிமுக கழக நிர்வாகிகள், பக்தர்கள், பொதுமக்கள் என திரளாக கலந்து கொண்டனர்.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வாசவி சங்கத்திற்கு புதிய நிர்வாகிகள் தேர்ந்தெடுக்கும் கூட்டம் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது.
கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரம் வாசவி சங்கம் இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு தலைவர் கமலக்கண்ணன், செயலாளர் பிரபுராம், பொருளாளர் வெங்கடேசன், வாசவி சங்கம் வனிதா, தலைவர் ஐஸ்வர்ய லட்சுமி, செயலாளர் கிருஷ்ணவேணி என்கிற மதுரிதா, பொருளாளர் அம்பிகா இவர்களின் பதவியேற்பு விழா ஸ்ரீ வாசவி மகால் சங்கராபுரத்தில் நடைபெற்றது. இதில் அனைத்து வியாபாரிகள் சங்கம் மற்றும் ரோட்டரி சங்கம், லைன் சங்கம், நுகர்பொருள் விநியோகஸ்தர்கள் சங்கம் மற்றும் பல சங்கங்களை சேர்ந்த பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டு விழாவினை சிறப்பித்தனர்.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ திந்திரினீஸ்வரர் கோவிலில் பாலாய பூஜை நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் ஸ்ரீ மரகதாம்பிகை உடனுரை ஸ்ரீ திந்திரினீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற பாலாய விழாவில் கோவில் வளாகத்தில் உள்ள தட்சிணாமூர்த்தி, நாகதேவதை, சிவன், நவகிரகங்கள், நந்தி பகவான், ராஜகோபுரம், கொடிமரம் ஆகியவற்றின் முன்பு தனித்தனியாக கலசங்கள் வைத்து பூஜைகள் செய்யப்பட்டது. பூஜை செய்யப்பட்ட கலசங்கள் அனைத்தும் கோவில் வளாகத்தில் அமைக்கப்பட்ட யாகசாலைக்கு கொண்டு வரப்பட்டது. பின்னர் யாகசாலை முன்பு வைக்கப்பட்டிருந்த கலசங்களுக்கு பூஜைகள் செய்யப்பட்டு மகா தீபாராதனை காண்பிக்கப்பட்டது. அதனை அடுத்து யாகசாலை வேள்வி தொடங்கியது. யாகசாலை குண்டத்தில் நவதானியங்கள், மூலிகை பொருட்கள், நெய் உள்ளிட்டவை செலுத்தப்பட்டது. அதனைத் தொடர்ந்து பூரணாகுதி செலுத்தப்பட்டது. யாகசாலையில் வைக்கப்பட்டு பூஜிக்கப்பட்ட கலசங்கள் கோவில் உட்பிரகாரம் வலம் வந்து மூலவர்கள் ஸ்ரீ மரகதாம்பிகை மற்றும் ஸ்ரீ திந்திரினீஸ்வரர், மேலும் தெய்வங்கள் உருவங்கள் பொறித்த அத்தி பலகைக்கு கலச நீரால் அபிஷேகம் செய்யப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். விளம்பர இடைவெளிக்கு பிறகு செய்திகள் தொடரும்.
இப்பொழுது இண்டேன் சிலிண்டரில் உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான ஸ்மார்ட் சிலிண்டர் அறிமுகம். இந்தியன் ஆயில் வழங்கும் எல்பிஜி இண்டேன் காம்போசிட் சிலிண்டர் தற்போது இந்திரா இண்டேனில் வாடிக்கையாளர்களுக்கு வழங்கப்படுகிறது. மேலும் இதன் சிறப்பம்சங்கள்: இது மூன்றடுக்கு கட்டுமானத்தை கொண்டுள்ளது. ஒரு blow moulded high density polyethylene inner லேயரால் ஆனது. நீங்கள் ஒரு கையால் தூக்கக்கூடிய குறைந்த எடை பாலிமர் சுற்றப்பட்ட ஃபைபர் கிளாஸின் கலவை. அடுக்குடன் மூடப்பட்டிருப்பதால் துருப்பிடிப்பது, உங்கள் சமையலறையில் கரை பிடிப்பது மற்றும் கீறல்கள் ஏற்படாமல் தடுக்கிறது. சிலிண்டர் எல்பிஜி அளவை தெரிந்து கொள்ளும் வசதி. மாடுலர் கிச்சன் மற்றும் அபார்ட்மெண்ட்டுகளில் இருப்பவர்களுக்கு இது மிகவும் வசதியானது. தற்போது இந்திரா இண்டேனில் உடனடியாக கிடைக்கும். எல்பிஜி வாடிக்கையாளர்களுக்கு ஓர் அரிய வாய்ப்பு. பழைய வாடிக்கையாளர்கள் தங்களிடம் உள்ள பதினான்கு புள்ளி இரண்டு கிலோகிராம் சிலிண்டரை கொடுத்து Indane composite ten K G cylinder வாங்கிக் கொள்ளலாம். டென் கேஜி அளவுடைய ஒரு சிலிண்டர் வைப்பு தொகை ரூபாய் மூன்றாயிரத்தி ஐநூறு மட்டுமே. இந்த தொகையை திரும்ப பெற்றுக் கொள்ளும் வசதி உண்டு. உங்கள் வீட்டு ஸ்மார்ட் சமையலறைகளுக்கான smart Indane ten K G composite cylinder பெற்றுக்கொள்ள உடனே அணுகவும். இந்திரா இண்டேன் சர்வீஸ், எண் பதினெட்டு, ஆறாவது குறுக்கு தெரு, Jawahar Nagar, Puducherry. Phone zero four one three double two zero four seven two zero and double two zero six zero double eight. Cell nine zero nine five seven eight one triple eight, nine seven five zero nine one double three double eight மற்றும் nine four eight nine three double three double six eight.
செய்திகள் தொடர்கின்றன. திண்டிவனம் வட்டம் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் திருக்கோவிலில் வருகின்ற இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேக பெருவிழாவினை முன்னிட்டு யாகசாலை பணிகளுக்காக பந்தக்கால் நடும் வைபவம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் அருள்மிகு சுயம்பு ஸ்ரீ பொய்யாமொழி விநாயகர் திருக்கோவிலில் வருகின்ற இருபத்தி ஒன்று நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் அன்று நடைபெறவுள்ள மகா கும்பாபிஷேக பெருவிழாவை முன்னிட்டு யாகசாலை பணிகளுக்காக பந்தக்கால் நடும் வைபவத்தை முன்னிட்டு காலை கணபதி பூஜையுடன் ஆரம்பிக்கப்பட்டது. மேலும் கோவில் எதிரில் பந்தக்கால் நடும் வைபவம் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை பரம்பரை அறங்காவலர் சகுந்தலா அம்மாள் மணிகண்டன் செய்திருந்தனர்.
பவந்த விஜயே ஸ்ரேயோ அபிஷ்டவந்தனः ஓம் மகா.
கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தில் பிச்சை தலைவன்பட்டி கிராமத்தில் விவசாய கிணற்றில் பன்றி மற்றும் கோழி கழிவுகள் போடும் நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் முற்றுகையிட்டு ஆர்ப்பாட்டம் நடத்தி மனு வழங்கினர்.
தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே உள்ள பிச்சை தலைவன்பட்டி கிராமத்தில் மாடசாமி என்பவருக்கு சொந்தமான விவசாய கிணற்றில் பன்றி மற்றும் கோழி கழிவுகள் தொடர்ந்து கொட்டப்பட்டு வருகிறது. இதனால் கிணற்று நீர் விவசாயத்திற்கு லாய்க்கற்ற நிலையில் துர்நாற்றம் வீசி வருவதாக கூறி புரட்சி பாரதம் கட்சி சார்பில் மாவட்ட தலைவர் லெனின்குமார் தலைமையில் ஒன்றிய தலைவர் மாரிசாமி முன்னிலையில் கோவில்பட்டி தாலுகா அலுவலகத்தை முற்றுகையிட்டு பன்றி மற்றும் கோழி கழிவுகளை போடும் நபர் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரி ஆர்ப்பாட்டம் நடத்தி உதவி தாசில்தார் சுபாவிடம் மனு வழங்கினர். மனுவை பெற்றுக்கொண்ட அவர் விசாரித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என உறுதியளித்ததன் அடிப்படையில் அவர்கள் அங்கிருந்து கலைந்து சென்றனர்.
கண்டிக்கின்றோம் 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 கண்டிக்கின்றோம். கிணற்றில் பன்றி கோழி கழிவுகளை போடும் நடவடிக்கை.
தமிழக முதலமைச்சரின் பிறந்தநாளை முன்னிட்டு திண்டிவனத்தில் நகரமன்ற உறுப்பினர் ரேணுகா இளங்கோவன் ஏற்பாட்டில் அறுசுவை உணவு வழங்கப்பட்டது.
விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனத்தில் திமுக தலைவரும் தமிழக முதலமைச்சருமான மு க ஸ்டாலினின் பிறந்தநாளை முன்னிட்டு நகர்மன்ற உறுப்பினர் பதினேழாவது வார்டு ரேணுகா இளங்கோவன் ஏற்பாட்டில் இனிப்பு அறுசுவை உணவு ஆயிரம் பேருக்கு வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முன்னிலை வகித்த முன்னாள் மயிலம் சட்டமன்ற உறுப்பினரும் தலைமை தீர்மான குழு துணைத் தலைவருமான டாக்டர் மாசிலாமணி, தீர்மான குழு உறுப்பினர் செஞ்சி சிவா, முன்னாள் நகர்மன்ற செயலாளர் கபிலன், தலைமை செயற்குழு உறுப்பினர் சின்னசாமி, நகர்மன்ற தலைவர் நிர்மலா ரவிச்சந்திரன் முன்னிலையில் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் நகரமன்ற உறுப்பினர்கள், இளைஞரணி அமைப்பாளர்கள், வார்டு செயலாளர்கள், கழக சார்பு அணி உள்ளிட்ட கழக முன்னோடிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய காய்கனி மலிவு விலை அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் இரண்டு ஏக்கர் பரப்பளவில் நவீன வசதிகளுடன் கட்டப்பட்டுள்ள புதிய காய்கனி மலிவு விலை அங்காடி திறப்பு விழா நடைபெற்றது. விழாவிற்கு கண்ணன் ரவி, கே ஆர் ஜி குழுமத்தினர் தலைமை தாங்கினர். புதிய காய்கனி மலிவு விலை அங்காடியில் அமைந்துள்ள வளாகத்தில் யாகசாலை பூஜை நடைபெற்றது. திறப்பு விழாவில் குத்துவிளக்கு ஏற்றி புதிய காய்கனி மலிவு விலை அங்காடியை திறந்து வைத்தனர். அங்காடியில் ஒரு வாரத்திற்கு வாங்கும் அனைத்து பொருட்களும் மலிவு விலைக்கும் தரமானதாகவும் கிடைக்கும். பொதுமக்கள் மகிழ்ச்சியுடன் மலிவு விலையில் அனைத்து பொருட்களையும் வாங்கி சென்றனர். இந்நிகழ்ச்சியில் தலைவர்கள், நகராட்சி கவுன்சிலர்கள், ஊராட்சி தலைவர்கள், கண்ணன் ரவி குழுமம் உட்பட பலர் பங்கேற்றனர்.
ஆ, அதுக்கு.
திட்டக்குடியில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழா கொண்டாடப்பட்டது.
கடலூர் மாவட்டம் திட்டக்குடியில் தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலினின் எழுபத்தி ஓராவது பிறந்தநாள் விழாவையொட்டி திட்டக்குடியில் முன்னாள் சேர்மன் பி டி மன்னன் தலைமையில் திட்டக்குடி பேருந்து நிலையத்தில் வெடி வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். விழாவில் முன்னாள் கவுன்சிலர்கள் வளையாபதி, இளங்கோவன், மாவட்ட பிரதிநிதி சுரேஷ், வேல்முருகன், கோபிகா, மணவாளன், சுந்தர்ராஜன், இருபதாவது வார்டு கவுன்சிலர் அமிர்தவள்ளி காமராஜ் உட்பட திமுக நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர்.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். மூதாட்டியிடம் கத்தியை காட்டி மிரட்டி பணம் பறிப்பு, சிசிடிவி காட்சிகள் மூலம் விசாரணை. தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பிறந்த நாள் பொய்யாமொழி விநாயகர் கோவிலில் அமைச்சர் செஞ்சி மஸ்தான் சிறப்பு பூஜை. விவசாய கிணற்றில் கோழி பன்றி கழிவுகள் நடவடிக்கை எடுக்க புரட்சி பாரதம் கட்சி வலியுறுத்தல். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. உங்களிடமிருந்து விடைபெறுவது ஜானகி. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கமலா தொலைக்காட்சியின் சமூக வலைதளத்தை பின்பற்றவும். நன்றி, வணக்கம்.